திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்லதொரு அரிய மந்திரம், நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்றார் அல்லவா? அந்த நமச்சிவாய என்ற அற்புத மந்திரத்தை அருமையாக கூறுங்கள், அருமையாக பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அருமையாக நீங்கள் வாழ்வீர்கள். சொல்லுங்க, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலே திருவேள்விக்குடியும் திருத்துருத்தியும் என்ற இரண்டு தலங்களையும் சிந்திக்க இருக்கிறோம். ஏழாம் திருமுறை 18வது பதிகம் திருவேள்விக்குடியும் திருத்துருத்தியும் என்பது. பாடலை காண்போம். பாடல் 4வது பாடல். ஏனக்கொம்பும் இள ஆமையும், ஏனக்கொம்பும் இள ஆமையும் பூண்டு அங்கு ஓர் ஏறும் ஏறி கானல் காட்டில் தொண்டர் கண்டன சொல்லியும் காமுறவே. மானை தோல் ஒன்று உடுத்து புலித்தோல் உயர்க்கும் விட்டி யானை தோல் போர்ப்பது அறிந்தோமேல் தாம் இவர்கட்கு ஆட்பட்டோமே, நாம் இவர்க்கு ஆட்படோமே ஆட்படோமே என்று பாடுகிறார்.
எங்கள் தலைவர் யார்? எம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் பன்றியினுடைய கொம்பு அணிந்திருக்கிறார். பன்றியினுடைய கொம்பு, இளமையான ஆமையினுடைய ஓடு, ஆமை ஓட்டை அணிந்திருக்கிறார். ஏன கொம்புனாக்கா ஏனம் என்பது பன்றி, அடுத்தது ஆமை. ஒற்றை எருது மேல் ஏறுபவராய் காளை இடப வாகனர். தம்மை அடியார்கள் காட்டில் கண்ட கோலங்களையெல்லாம் பலபடியாக எடுத்துச் சொல்லிய பின்பும் விருப்பம் உண்டாக மானினது அழகிய தோல் ஒன்றை அறையிலே உடுத்தி, அறை என்பது இடுப்பு, தோளின் கண்ணும் தோல் புலித்தோலை இட்டுட்டார். சரி, உடம்புக்கு யானை தோலை போர்த்து கொண்டவர், வேழ முறித்தவர். இவற்றையெல்லாம் அறிந்தோமேல் நாம் இவர்க்கு ஆட்படோமே, நாம் இவர்க்கு ஆட்படோமே என்றார். திருமால் என்ன அவதாரம் எடுத்தார்? கூர்ம அவதாரம் எடுத்தார். சில நாளில் அதை அழித்த பின் இள ஆமை என்றார். முற்றல் ஆமை செருக்கை குறிப்பது. காண காடு, காணம்னாலும் காடு தான், காடு என்றாலும் காடு தான். அதான் ஒரு பொருட்பெண்மொழி. சிவபெருமானுக்கு மான் தோல் உண்மையும் திருமுறைகளிலே சொல்லப்படுகிறது. அப்பர் பெருமான் நான்காவது திருமுறையில் புள்ளி உழை மானின் தோலான் கண்டாய் கண்டாய் கண்டாய்ன்னு சொல்லிட்டு வர்ற அந்த பதியத்தை நாலாம் திருமுறையில் புள்ளி உழை மானின் தோலான் என்று சொல்லுகிறார். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவேள்விக்குடி செல்வோம் மற்றும் திருத்துருத்திக்கும் செல்வோம். அங்கு சென்று பேராற்றலுடைய பெருமானுடைய பேரருளை பெற்று நலமாகவும் வளமாகவும் வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறி மற்றவர்களையும் வாழும்படி பெருமானுடைய அருள் துணை கொண்டு செய்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.